வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சூப்பரான மடவை மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே மடவை மீனை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் நிறைய பேர் மடவை மீனில் சந்தேகம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் வலைக்கு போயிட்டு மடவை மீன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. மடவை மீன் வந்து அவர் பிடிச்சது இல்லைங்க, அவங்க ஃப்ரெண்டு பிடிச்ச மீன் இவர் வாங்கிட்டு வந்தார். ஆற்றுல வரும்போது அவங்க பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்களாம், அவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தார். எங்கள் வீட்டுக்கார் இன்னைக்கு கடலுக்கு தான் போயிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. அதனால வரும்போது அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. கூடவே கொஞ்சம் நெத்திலி அப்புறம் எறா எல்லாமே அதை கலந்து தான் கிடச்சிது. அதுலேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாரு. இன்னைக்கு இதை தான் வச்சு சமைக்க போகிறோம். மடவை மீன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. நான் சாப்பாடு இருக்கே, சமையல் கொஞ்சம் லேட்டாக ஆக்கலான்னு சொன்னால்
நீ சோறு ஆக்குனா ஆக்கு, ஆக்காட்டி போ, முதல்ல மீனை செய்.
நான் ஏற்கனவே காலையில எறா குழம்பு செஞ்சுட்டேன். நல்லா வெண்டைக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. சரி இதை வச்சு இன்னைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போயிட்டு எறா குழம்பு இருக்குப்பா அப்படின்னு கேட்டதுக்கு,
எறா குழம்பு இருந்தால் இருக்கட்டும், எனக்கு ஃப்ரெஷ்ஷாக மீனை செய்.
சரி நான் ஃபஸ்ட்டு நெத்திலியும் எறாவும் க்ளீன் பண்ணலான்னு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். என் பசங்க உடனே அம்மா இது ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னானுங்க. அதனால் உப்பு கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள், இதுதான் நாங்கள் குழம்புக்கும் போடுவோம், இதே மிளகாத்தூள் தான். அதே மிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டிட்டு நல்லா எண்ணெயில் போட்டு சூடாக பொரிச்சேன். என் பசங்களுக்கு வச்ச உடனே எப்படி தான் காலி பண்ணான்னு தெரியல, அப்படி காலி பண்ணிட்டானுங்க. உண்மையிலேயே டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருந்ததால் லைட்டாக மெது மெதுவாக கிண்டி விட்டேன். ஏன்னா உடைய ஆரம்பிச்சிருச்சு மீன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பார்க்கறது தான் என்னமோ பொடி மாசான மாதிரி ஆயிருந்தது. ஆனால் எப்படி தான் காலி ஆச்சுன்னே தெரியல. செஞ்ச அடுத்த நிமிஷமே அது எல்லாமே காலி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கூட என்னை விடலை, அவ்வளோ சீக்கிரமாக காலி பண்ணிட்டாங்க. இப்போ குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அஞ்சு பச்சை மிளகா, ஒரு பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இதை நல்லா நறுக்கி வச்சுட்டேன் பாருங்க. இப்போ எனக்கு மீன் குழம்பு கொஞ்சம் நிறைய தேவைப்படும். ஏன்னா நாளைக்கெல்லாம் நாங்கள் வச்சுப்போம். அதுக்காக நான் எக்ஸ்ட்ரா புளி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எலுமிச்சம்பழம் அளவுக்கு கொஞ்சமாக புளியை போட்டு ஊற வச்சிருங்க. புளி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா அது நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நல்லா அதுலேருந்து பெனஞ்சு அதுலேருந்து சாறை எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிடுவேன். எந்த அளவுக்கு முடியுமோ அத்தனை வாட்டி அந்த புளியிலேருந்து சாறு எடுக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி ஊற்றி அதுலேருந்து எடுத்துருவேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு வாட்டி போல் நான் கரைச்சி கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுப்பேன். எனக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நான் இதில் தண்ணி சேர்த்து நல்லா புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க, நீ மீன் குழம்பு வைக்கிறியா ரசம் வைக்கிறியா, இது என்ன இவ்வளோ தண்ணியாக இருக்குது? அப்படி கிடையாதுங்க. நாங்கள் மீன் குழம்பு வச்சா மறாவது நாள் சூடு பண்ணுவோம். சூடு பண்ண பண்ண தான் மீன் குழம்பு டேஸ்ட் அதிகமாகும். ஆனால் நாங்கள் வைக்கிறது ஒன்றும் அவ்வளோ தண்ணியெல்லாம் இருக்காது. உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் குழம்பு. இப்போ எங்கள் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூளில் வந்து நிறைய வகையான பருப்புங்க சேர்ப்போம். துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, சிறு பருப்பு நிறைய சேர்ப்போம். அது சேர்க்கறதுனாலே குழம்பு நல்லா திக்காயிடும். இப்போ நறுக்கி வச்ச தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் இதிலே சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை வெங்காயம் மட்டும்தான் இதில் சேர்த்துக்கிறேன். அரை வெங்காயமும் பூண்டு அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். நிறைய பேர் குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிற வீடியோ கேட்குறீங்க. நாங்கள் ஏற்கனவே சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். நான் மறுபடியும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் நாங்கள் ரீஃபில் பண்ணிட்டோம் மிளகாத்தூள். இது எங்களுக்கு ஒரு மூணு மாதம் வரைக்கும் வரும். இப்போ அதிலிருந்து தான் ஒரு ரெண்டரை கரண்டி போல் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த வாட்டி அரைச்ச மிளகாத்தூள் எப்பவும் போல் சூப்பருங்க. ஆனால் மிளகா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம் வரலங்க. இந்த வாட்டி எங்களுக்கு வந்த மிளகா வந்து ரொம்ப காரமாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே இதிலே போட்டு நல்லா பிணைஞ்சு விடணும். அப்போ தான் அதில் இருக்க சாரெல்லாம் அதில் நல்லா இறங்கும்.
நிறைய பேர் ஏன் கடுகு போடுறீங்க, கடுகெல்லாம் போடக்கூடாது, வெந்தயம் தான் போடணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் ஏன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் எப்போவுமே பாரம்பரியமாக கடுகு போட்டு தான் தாளிப்போம். வெந்தயம் போடக்கூடாதுன்னு இல்லை, எங்களுக்கு போட்டு பழக்கம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இது கூடவே நான் மீதி எடுத்து வச்சிருந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதை நல்லா ப்ரௌன் ஆக்கணும். நல்லா செவக்கணும். செவந்ததுக்கு அப்புறமா கரைச்சி வச்ச குழம்பு இதில் ஊற்றி நல்லா உடனே மூடி வச்சிடணும். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் உடனே மூடிட்டாதான் அந்த மிளகாத்தூள் வாசனை எல்லாம் வெளியே போகாமல் உள்ளேயே இருக்கும். அது நல்லா கொதிச்சு அந்த குழம்பு வாசனை வரும்போது தான் திறக்கணும். இப்போ மடவை மீனை எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் திட்டதான் செய்வீங்க, இருந்தாலும் பரவாயில்ல. நிறைய பேர் சொல்கிறீங்க மீன் சுத்தமே இல்லாமல் செய்கிறீங்க, சுத்தமே இல்லாமல் செய்கிறீங்கன்ட்டு. சுத்தமே இல்லாமல் செய்கிறதுக்கும் மீனோட எல்லா உறுப்பையும் சாப்பிடுவோன்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் மீனவர்கள்ன்றதால மீனை பற்றின புரிதல் மற்றவங்களை விட கொஞ்சம் அதிகமாக எங்களுக்கு இருக்கும். எதெல்லாம் சாப்பிடலாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே ஸ்டார்ட் பண்ணது ஃபஸ்ட்டு. நான் எல்லாரும் திட்டுறாங்கன்னு சொல்லலை, ஒரு சிலர் அந்த மாதிரி கேட்டு திட்டுறாங்க. ஆனால் நிறைய பேர் நல்ல பாசிட்டிவாக ரொம்ப மனசுக்கு நிறைவான கமெண்ட்ஸாக கொடுக்குறீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப thanks. ஆனால் இந்த ஒரு சிலர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ முதல்ல மீனில் இருக்க சைடில் இருக்க அந்த துடுப்பெல்லாம் வந்து வெட்டி எடுத்துட்டு இப்போ நான் செதிலெல்லாம் க்ளீன் பண்ணுறேன். மடவை மீனை பொறுத்த வரைக்கும் அது தலை மேலெல்லாம் செதில் இருக்கும். ஆனால் செதில் எல்லாமே பெருசு பெருசாக இருக்கிறதால க்ளீன் பண்ணுறதுல கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் மற்ற மீன்களை விட. என்ன கேட்டிங்கன்னா மடவை மீனும் பனைமரமும் ஒன்றுன்னு சொல்லுவேன். ஏன்னா மடவை மீனில் இருக்கிற எல்லா பாகமும் சாப்பிடலாம். ஆனால் குறிப்பு என்னென்னா மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். புதுசாக இருந்த மீனாக இருந்தால் மட்டும் அப்படி சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா மீனை வெட்டி மீனோட சதைப்பகுதி மட்டும் சாப்பிடுங்க. இப்போ இந்த மடவை மீனை வெட்டி அதில் இருக்கிற எந்தெந்த பாகத்தை சாப்பிட்லாம்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம், நீங்கள் சாப்பிடாதீங்க. ஆனால் நாங்கள் சாப்பிட்றத உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ மீனை வெட்டியாச்சு. மீனோட குடல் இது, மடவை மீனோட குடல் இது. நான் ஏற்கனவே வீடியோவில் நிறைய மீன்களோட குடலை சாப்பிட்லான்னு சொன்னேன். அதில் மடவை மீனோட குடலும் அடங்கும். ஆனால் இது குடல் கிடையாதுங்க, இது மடவை மீனோட வயிற்றுல இருக்கிற கொழுப்பு பகுதி. எல்லா நேரத்துலையும் இது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஒரு சில நேரத்தில் தான் இந்த மாதிரி வயிற்றுல கொழுப்பு பகுதி இருக்கும். அதை சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுதான் மடவை மீனோட குடலுங்க. இப்போ இந்த குடலே நான் எடுத்து சமைக்க தான் போகிறேன். அது எப்படி சமைக்கலாம்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த குடல் பகுதியும் தலை பகுதியும் ஜாயிண்டாக இருக்கிற இடத்துல இப்படி ஒரு கேப் இருக்கும். அந்த இடத்துல விரலை வச்சு நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அங்கே உள்ள ஜாயிண்டாக இருக்கிற நரம்பு மாதிரி பகுதி வந்து விட்டுடும். இந்த பாருங்க, இப்படி இழுத்தீங்கன்னா அது மொத்தமாக அப்படியே மொத்தமாக செட்டாக அப்படியே வந்துடும். பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எல்லாத்தையுமே சாப்பிட்லாம். அதில் இருக்கிற இந்த தண்ணி பேக் மாதிரி ஒன்று சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா கீழே, அது மட்டும்தான் சாப்பிடக்கூடாது. இது பாருங்க, இதுவும் கொழுப்பு தான். இப்போ நான் பாருங்க, இது மீனோட ஈரல் பகுதி. இதை எடுத்துடுறேன் பாருங்க தனியாக. இதையும் சமைக்க தான் போகிறோம். எடுத்து நான் தண்ணியில் போட்டு வச்சிடுறேன். இது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது மீனோட ஈரல்னு. ஏன்னா நான் நிறைய வீடியோவில் மீனோட ஈரலை காமிச்சிருப்பேன்.
அதுக்கப்புறம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது பேர் வந்து குண்டிக்கா. குண்டிக்கானா வேற ஒன்றும் இல்லைங்க, நிறைய பேர் ரொம்ப காமெடியாக இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் அதோட பேர் குண்டிக்கா தாங்க. இது என்னன்னா மீனோட வயிறில் செரிமான பகுதி மாதிரி. இந்த மீன் வந்து அதிகமாக பாசியை சாப்பிட்டு தான் வளரும். அது ஃபுல்லாக பாசி தான் இருக்கும். பாருங்கள், அது உள்ள பேக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக பாசி தான் இருக்கும். அதோட செரிமான பகுதி தான் இது. கிட்டத்தட்ட ஆட்டோட போட்டின்னு சொல்லுவாங்களா, ஆட்டோட குடல், அது மாதிரி தாங்க இருக்கும் இந்த மீனோட குடலும். அதே மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். ஆனால் ஆட்டோட குடலை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்படி குடலை க்ளீன் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் போடுங்க, இல்லைன்னா தயவுசெய்து போடாதீங்க. தயவுசெய்து கமெண்ட்ல திட்டவும் செய்யாதீங்க. பாருங்க, இந்த மாதிரி நாங்கள் நிறைய மீன்களோட உறுப்பை சுத்தம் செஞ்சு சாப்பிட்றதால தான் நிறைய பேர் சுத்தம் இல்லாமல் சாப்பிட்றீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் சாப்பிடுவோம். நாங்களும் மனுஷங்க தாங்க, க்ளீனாக இல்லாமல் சாப்பிட முடியாது எங்களாலையும். இப்போ இருக்கிற பாசியெல்லாம் ஒரு பக்கமாக நல்லா வழித்து எடுத்துகிட்டு வந்துட்டு லைட்டாக கட் பண்ணி விட்டோம்னாலே அந்த பக்கம் இருக்கிற பாசியெல்லாம் இந்த பக்கமாக எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பாருங்கள், அது ஃபுல்லாகவே பாசி தான் இருக்கும். அதை எடுத்துகிட்டு அதில் ஒன்றுமே கிடையாதுங்க, க்ளீனாக இருக்கும் அது. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தாங்க சாப்பிட்றோம். இப்போ இந்த குடல்லே தேவையில்லாத பகுதின்னு சொன்னால் பார்த்தீங்களா, அது இதுதாங்க. இது வந்து ஒரு தண்ணி பேக் மாதிரி இருக்கும். இதை மட்டும் எடுத்து பிச்சு போட்டுருணும். இது மட்டும்தாங்க மீனில் இருக்கிற கசப்பான பகுதினா அது மட்டும்தாங்க. மீனில் வேற எதுவுமே கசக்கவே கசக்காது. நிறைய பேர் மீனோட செதில் பகுதி நாங்கள் போடும்போது ஐயோ இது கசக்கும் கசக்குன்றீங்க, ஏன் கசக்குதுன்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. அது கசக்கவே, அதாவது மீனில் எதுவுமே கசக்காது. அந்த பச்சையாக ஒன்று எடுத்து போட்டோம் பார்த்தீங்களா, அதுதான், அது மட்டும்தாங்க கசப்பு தன்மையோடு இருக்கும். அதை எடுத்து போட்டுட்டோம்னா வேற எல்லா உறுப்பையுமே நம்ம சாப்பிடலாம். இப்போ அவ்வளோதாங்க, நல்லா அழுத்தி வெளியே எடுத்துட்டோம். கழுவும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இப்போ தலையில் இன்னும் கொஞ்சம் சதை பகுதி இருக்குது, அதை வெட்டி நான் துண்டு மாதிரி எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த தலையை நான் முழுசாக அப்படியே தான் போட போகிறேன். இப்போ இந்த மீனோட இந்த தலை பகுதி இருக்குல்ல, செதில் பகுதி கிட்ட வந்து நான் கொஞ்சமாக தான் கட் பண்ண போகிறேன். மற்ற மீனாக இருந்தால் நிறையவே கட் பண்ணி எடுப்போம். ஆனால் இந்த மீன் ஃப்ரெஷ்ஷான மீன், புது மீனுன்றதால நான் அதுலேருந்து கொஞ்சம் தான் கட் பண்ணுறேன். மீதியை நான் அப்படியே தான் போட போகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அப்படி போடுங்க, அப்படி இல்லைன்னா முழுசாக வெட்டிட்டும் போடுங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் கட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த மீன் தலைக்குள்ளே இருக்கிற பூனார் பகுதியை நான் குழம்புல போடணுன்றதுக்காக தான் நான் அதை அப்படியே தான் வச்சுருக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா, சாரி வேண்டான்னா நீங்கள் எடுத்துருங்க. அதை நான் நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் போடுவேன். மறுபடியும் க்ளீன் இல்லை சுத்தம் இல்லைன்னு சொல்லாதீங்க. அந்த இது சாப்பிட்லாம், அது கசக்காது. நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வரது என்னென்னா அது கசக்கும்னு தான் சொல்கிறாங்க. அது கசக்கவே கசக்காது. இப்போ பாருங்கள், மீனோட மற்ற உறுப்பெல்லாம் வெட்டி போட்டுட்டேன். இந்த மீனில் மீனோட முட்டை இருக்குது. நான் அந்த மீனோட முட்டையை டேமேஜ் பண்ணாமல் அதை வெட்டி எடுக்கணுன்றதுக்காக ரொம்ப பொறுமையாக தான் வெட்டிக்கிட்டு இருக்கேன். இதில் மீன் முட்டை ரொம்ப பெருசாக இல்லை, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலும் அதில் டேமேஜ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் பார்த்து பார்த்து வெட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதை நான் என்ன தான் ட்ரை பண்ணி எடுத்தாலும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. பரவாயில்ல, இது கலங்காது. ஏன்னா முட்டை இன்னும் பெருசாகலை, அதனால கலங்காது. இது அப்படியே தான் இருக்கும். முட்டை பெருசாக இருந்தால் தான் சீக்கிரமாக உடஞ்சதுன்னா கலங்கிடும். இதை பாருங்கள், இது மீனோட குடல் இல்லை, மீனோட கொழுப்பு பகுதி. இது கடைசி பகுதி, அது வந்து நடு பகுதி. அதனால தான் அந்த மீனோட கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா. எல்லா நேரத்துலையும் இப்படி இருக்கும்லாம் கிடையாது. ஒரு சில நேரத்தில் தான் இந்த மாதிரி நல்லா மீன் கொழுப்பாக கிடைக்கும். மீன் கழுவுற தண்ணியில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ கொழுப்பாக மேலே மிதந்துக்கிட்டு இருக்கு.
மீன் எவ்வளோக்கு எவ்வளோ கொழுப்பாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மீனும் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த குடலை நல்லா நான் அழுத்தி அழுத்தி அது உள்ளே இருக்கிற பாசியெல்லாம் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இதை போடவே வேண்டாமேன்னு நினைக்கலாம், ஆனால் உண்மையிலே அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சேர்த்துக்கோங்க, பிடிக்கலன்னா வேண்டாம் விட்டுடுங்க. இந்த மீனோட பூனார் பகுதியில் கொஞ்சம் குழகுழப்பு தன்மையும் கொஞ்சம் பாசியும் இருக்கும். அதை மட்டும் க்ளீன் பண்ணால் போதும். எந்த அளவுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், என் கையில் எவ்வளோ மீன் கொழுப்பு இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கொழுப்பு இருந்தால் குழம்பு உண்மையிலே சூப்பராக இருக்கும். பாருங்கள், குடல் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன்னு. அது மீனோட குடல், இது மீனோட முட்டை, இது குண்டிக்காய், அதுக்கப்புறம் இது மீனோட ஈரல். இதுக்கப்புறம் மீனோட துண்டெல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. நிறைய பேர் மீனை உப்பு போட்டு க்ளீன் பண்ண மாட்டீங்களா, கவுச்சி வாடை அடிக்குமே அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் கவுச்சி வாடை வரவே வராதுங்க. நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, மதுரை பொள்ளாச்சியிலேருந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் இங்கே வருவாங்க அடிக்கடிக்கு. வரும்போது நான் அவங்க வந்தாங்கன்னா ஃபுல்லாக மீன், நண்டு, எறா இதை தான் செய்வோம். அப்படி செய்யும்போது ஸ்மெல்லே வராது. அவங்க கேட்பாங்க, நாங்கள் செஞ்சால் மட்டும் ஊரில் மீன் செஞ்ச உடனே அந்த ஸ்மெல்லு எங்களை விட்டு போகவே போகாது, ஆனால் நீங்கள் இங்கே இவ்வளோ மீன் செய்கிறீங்க, அப்படி இருந்தும் ஸ்மெல்லே வரமாட்டேங்குது எப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போ மீனை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மீன் தலையை பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு க்ளீனாக கழுவிட்டேன்னு. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ இந்த கொதிக்கிற குழம்புல மீனை போட்டுடலாம். பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது. நல்லா சுண்டினதுக்கு அப்புறம் தான் மீனை போடணும். சில மீன் குழம்பு வச்சா தான் நல்லாயிருக்கும், சில மீன் வறுத்தா தான் நல்லாயிருக்கும். ஆனால் மடவை மீன் பொறுத்த வரைக்குமே குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், வறுத்தாலும் சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு நாலு துண்டு மட்டும் நான் எடுத்து வறுத்துக்க போகிறேன். அந்த பாருங்கள், மீனோட குடல் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இதையும் அதில் போட்டுட்டேன். மீனோட செனை, மீனோட குண்டிக்காய், மீனோட ஈரல் இதையும் இதிலே போட்டுற போகிறேன். நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டது என்னென்னா, மீன் குழம்புல இருக்கிற மீனை வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, வறுத்தா தான் சாப்பிடுவாங்கன்னா. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்புல இருக்கிற மீன் தான் நல்லாவே சாப்பிடுவாங்க. வறுத்த மீன் சாப்பிடுவாங்க தான், ஆனால் அதை விட மீன் குழம்புல இருக்கிற மீன் தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாலு துண்டு, நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம், அதனால் அதை மட்டும்தான் வறுத்துக்க போகிறேன். பாருங்கள், மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. மீனுக்கு தேவையான உப்பு, குழம்பு மிளகாத்தூள், அதே மிளகாத்தூள் தாங்க நான் போடுறேன். அப்புறம் மீனை வறுக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கறதுக்கே. அப்புறம் நிறைய பேர் இந்த தோசைக்கல்லை பற்றி கேட்டீங்க. இந்த கல் வந்து க்ளீனாக இல்லைன்ட்டு. இது க்ளீனாலாம் இல்லாமல் இல்லைங்க, ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஆனால் இந்த கல் வந்து ரொம்ப பழசு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக எங்கள் மாமியார் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் முப்பது வருஷம் தான் நினச்சேன். எங்கள் மாமியார் இல்லைம்மா இது வாங்கி நாற்பது வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. ஒரு ஜீவன் எப்படா மீன் குழம்பு ரெடி ஆகும், எப்படா சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. நானும் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், மீனை வெந்துருச்சு, திருப்பிட்டேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பாருங்கள், மீன் மேலே வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் மீனோட கொழுப்பு தான். இப்போ மீனை திருப்பி போட்டுடுறேன்.
இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் ஆகுது. இருந்தாலும் மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. மண் சட்டினாலே அப்படி தான் கொஞ்ச நேரம் வரைக்கும் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, சாப்பாடு ரெடி, மீன் குழம்பு ரெடி, மீன் வறுவலும் ரெடி. எங்கள் ஆள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எப்படா வந்து மீன் குழம்பு கொடுப்பான்ட்டு. பாருங்கள், ஒரு பெரிய பீஸ் தலையை எடுத்து அவருக்கு தான் கொடுக்க போகிறேன். தலைனாலே எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் பசங்க முத கொண்டு நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, நிறைய பேர் சொன்னீங்க நீங்கள் செதிலோட சாப்பிட மாட்டீங்க, பொய் சொல்கிறீங்கன்னு. நான் செதிலோட தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவுசெய்து இது எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதை பாருங்கள், மீனோட குடல் தான் அதில் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள். போட்டி செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் எங்கள் ஆளு கொண்டு போய் கொடுக்கலாம். அதே மாதிரி மீன் சாப்பிட்ற மாதிரி வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இப்போ அவர் சாப்பிட்றதை நான் சேர்த்து வீடியோ எடுத்திருக்கேன். எங்கள் ஆள் ஒன்றும் தெரியாத மாதிரி பேபான்னு முழிச்சிக்கிட்டு இருக்காரு, என்னடா இவ ஃபோன் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கான்ட்டு. அதுக்கப்புறமா தான் அவர்கிட்ட மீன் சாப்பிட்றத வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் அந்த செவில் பகுதி, பூனார் பகுதியை சாப்பிட்றத வீடியோ எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கப்பா. அதுக்காக தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். ஆனால் இவரை வச்சு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. மீனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வாயில வச்சுக்கோப்பா அப்படின்னு சொன்னால் அவர் எடுத்துட்டு மீனை பார்த்த ஆர்வத்தில் எடுத்து லபக்கு லபக்குன்னு வாயில போட்டுக்கிட்டே இருக்காரு, காமிக்கவே மாட்டேன்றாரு. எனக்கு ஒரு லெவலுக்கு மேலே டென்ஷன் ஆகிட்டப்ப தயவுசெய்து காட்டுங்க அப்படின்னதுக்கு இந்த பூனார் பகுதியை மட்டும் எடுத்து காமிச்சிட்டு வாயில வச்சு சாப்பிட்டாரு. மற்றபடி எதையுமே சரியாகவே காமிக்கவே இல்லை. மீனை பார்த்த ஆர்வமா இல்லை பசியான்னு என்னன்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் மீன் தலையை அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவார், க்ளீனாக சாப்பிடுவார். இப்போ பாருங்கள், மீனோட தலை எந்த அளவுக்கு பொறுமையாக எடுத்து பிரித்து சாப்பிட்றாரு பாருங்க. மீன்லேயே மீனோட தலைப்பகுதி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. மீன் தலையை நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மீனோட தலை. இவர் பண்ண வேலைக்கு நான் டென்ஷன் ஆகி கத்தவே ஆரம்பிச்சிட்டேன்.
ஐயோ, காட்டாம காட்டாம தின்னுறடியர் நீ.
பாருங்க, நான் இந்த அளவுக்கு கத்திருக்கேன்னா என்னை எந்த அளவுக்கு டென்ஷன் பண்ணியிருப்பாருன்ட்டு. அதுக்கப்புறம் எனக்கே ஒரு அளவுக்கு மேலே போதும் வீடியோ எடுத்ததுன்னு தோணுச்சு. பாருங்கள், இதான் மீனோட இதயம். அதில் இருந்தது நான் காமிக்க மறந்துட்டேன். சரி போதும், இதோட வீடியோ கட் பண்ணிக்கலான்னு பார்க்கும்போது, நீ வீடியோ கட் பண்ணாத, நீ அப்படியே வீடியோ ஓட விட்டு எடுத்துக்கோ, நீ அதுலேருந்து தேவையான கிளிப்ஸை மட்டும் எடுத்துக்கோ அப்படின்னாரு. சரி, நானும் அப்படியே வீடியோ ஓட விட்டுட்டேன். மீனோட தலையை முக்கால்வாசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வறுத்த மீனே சாப்பிட ஆரம்பிச்சாரு. அவர் சாப்பிட்றத பார்க்கும்போது எனக்கும் பசி வயிற்று கிள்ள ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.